இதனால பட்டது என்னன்னா, மூக்காண்டி மாயாண்டி இருவருக்கும் வீட்டு தகராறு. அதனால அவங்க ரெண்டு பேரையும் பஞ்சாயத்துல இருந்து பஞ்சாயத்து பண்றதுக்காக ஊர் கிராமத்து முன்னிலையில் நடைபெறுகிறது. ஊர் மக்கள் அனைவரும் வந்து இந்த பஞ்சாயத்துல கலந்து கொள்ளுங்க சாமியோ.
தலைவர் பஞ்சாயத்துக்கு வண்டி அனுப்பிட்டு இருக்காரு, வாங்க.
கால்நடையா பையன் நடந்து கல்லை எடுத்து கீழே விழுந்துடாத.
ஒழுங்கா தூக்கி வைங்க, உடஞ்ச காலம்
நீ வாங்கி உட்காரு.
விட்டு விட்டு உட்காரு. சாதிக்க பிறகு வந்தவன் சக்கரபாண்டி, நான் சோதிக்க வந்த வெற்றிவேலு.
ஆஹா.
வண்டி எடுங்கடா.
ஒழுங்கா தூக்கிட்டு போங்களேன். கீழே விழுந்துடாத, அதை வாங்கிட்டு வா.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இதுக்கெல்லாம் அவன் தான் காரணம். அவனை வெட்டாமே விட மாட்டேன்.
ஓங்கி அடிச்சா 100 வெயிட்டுடா. உனக்காண்டி உயிரை நான் கொடுப்பேன்டா.
நீ முத போடா, வாய மூட்டு. போதுனா நிக்க
போங்கடா மாடுகளா. மாடு கணக்கு தள்ளைய மாட்டுக்க, நாங்க ரெண்டும் தள்ளுறோம்ல.
பஞ்சாயத்துல தெளிவா சொல்லணும்னா.
ஆ சரிடா.
மாடுகளா
கணக்கா இருக்க, தள்ளுடா வேமா.
டேய் பண்ணி குட்டிங்களா.
நீ
நீ முன்னாடி முதல்ல போடா. போடா போடா புண்ணாக்கு.
புடிங்கடா, தூக்குங்கடா, தூக்குங்கடா. அழகா நான் 108ல வந்திருப்பேன். இந்த டப்பா ஒரு பைக் வச்சுக்கிட்டு.
தலைவர் தலைவர்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போற வர, அம்மா கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? ஒத்தையில நீ போனா அது நியாயமா? உம்மா கூட நானும் வரேன்.
உங்களுக்கு பஞ்சாயத்து பக்கம் வந்து என்னை பாடலாக பாத்தீங்களாடா? தூக்கி வைங்கடா. ஏன்டா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சொல்லுங்க.
என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ரத்த காயத்தோட இருக்கீங்க, மரணாட்டி விழுந்திருக்கு. யாரா உங்களை அடிச்சா?
எல்லாமே இவன் பொண்டாட்டியால தான் ஐயா என்னால அடி வாங்கிச்சு. இவன் பொண்டாட்டி வந்து வீட்டு முன்னாடி கொப்பையை கொட்டுறான்னு பேசுனா அவன் அடிச்சு வீட்டை விட்டு பத்தி எவ்வளவு சண்டையாயிட்டு அவனாலதான் அவனை வெட்டிடும்டா.
என்ன வெட்டுறதுக்கு ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் வெட்டி பிரியாணி ஆக்கி சாப்பிட்றலாம்டா. என்னடா தெரியுது?
தாலி கட்டினா மாயாண்டி, என் பொண்டாட்டி குளிக்கும் போது எட்டி பார்த்தா மூக்காண்டி.
டேய், நீ எட்டி பாத்தியாடா?
அவர் வீட்டுக்கு கொரியர் வந்துச்சியா. நான் கொண்டு போய் கொடுக்க போச்சுல கதவை தட்டினேயா. உங்களுக்கு குளிக்கிறது தெரியாதா அப்படின்னு சொன்னாங்கய்யா. எனக்கு சத்தியமாக தெரிலையா, அதனால தான் நான் எட்டி பார்த்தேன்.
தாலி கட்டினா மாயாண்டி, குளிக்கிறத எட்டி பார்த்தானா மூக்காண்டி.
ஐயா அவன் மட்டும் யோக்கியமா ஐயா?
என்னடா பண்ணுனா?
பதிலுக்கு பதில் என் பொண்டாட்டி குளிக்கிறத அவன் பார்த்துட்டான்லையா.
பார்த்தது ஒத்துக்கிட்டியா?
ஒத்துக்கிறேன். என் பொண்டாட்டி அவ்வளவுக்கு அவ அழகு இல்ல, கொஞ்சம் சுமாரா தான் இருக்கா. நானும் பார்த்தேன், ஆனா என் பொண்டாட்டி அளவுக்கு அவ அழகு இல்ல. டம்மி பீஸ் மூஞ்சி வச்சுக்கிட்டு அவன் சண்டைக்கு வந்துட்டான்.
சரி, அதுக்கு ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடல, என் பொண்டாட்டி தான் அங்கே போய் சண்டை போட சொன்னான்.
ஆஹா,
அதுக்கு ஏன்டா உனக்கு அடி விழுந்துச்சு?
என் பொண்டாட்டி அவளை அடிக்க சொன்னான். நான் போய் அடிச்சா அவன் என்ன ஈஸியாக திருப்பி அடிச்சு போடுவான். அதனால நான் போக மாட்டேன்னு சொன்னேன். என் பொண்டாட்டி என்னை அடிச்சிட்டான்.
அதுக்குன்னு என்ன இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாதிரி ஆள் இருக்க?
வந்து கையில் அடிக்கல, உலக்கையில தான் அடிச்சா.
இப்ப அதே கதை தானா?
அவனுக்காச்சும் உலக்கையில அடி விழுந்துச்சு, எனக்கு அருவாட்டு வெட்டு விழுந்து மண்டையில 16 தையல் விழுந்திருக்கு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
நீங்க பொண்டாட்டி கட்டினீங்களா இல்ல பொண்டாட்டி உங்களை கட்டினாங்களா? சொல்லுங்க. உன் பொண்டாட்டிக்கு உங்க மாமனார் வீட்டுல என்ன போட்டு அனுப்புனாங்க?
பொண்ணுக்கு என்ன போடுவீங்கன்னு கேட்டோம்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
அவங்க சொன்னாங்க சுடிதார சேலை நைட்டில போட சொன்னாங்க.
வேற என்ன போட்டாங்க?
அதெல்லாம் அழுக்காயிட்டுனா திருப்பி துவைச்சு போடுவாங்கன்னாங்க.
அப்படியா?
ஆமா தலைவரே.
உன் பொண்டாட்டி எத்தனை பொண்ணு போட்டிருந்தா?
அவ ஒன்றும் கொண்டாடல, ஒரு ஓட்டை வடை சட்டியும் ஒரு இட்லி சட்டியும் கொண்டு இருந்தா.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க.
அப்ப சோத்துக்கு என்ன பண்றீங்க? தெரு தெரு தான் போறீங்களா?
நாங்கள் டெய்லியும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம்.
அப்ப காசுக்கு என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பேரும் என்ன வேலைக்கு போறீங்க?
நான் உப்பு ஜாமுக்கு போறேன்.
இரும்பு வியாபாரம் பார்க்க.
ஆமா ஆமா.
உனக்கு பேச்சம்பழம் பேச்சம்பழம்.
ஏய், நிறுத்துங்கடா. இதுல இருந்து ஊமையா இருக்கு யாரா?
நானும் அதான் இட்லி குண்டா வியாபாரம் பார்க்கேன்.
என் பொண்டாட்டி சுத்தமா பிடிக்கல எனக்கு. என் பொண்டாட்டி பிடிக்கல ஐயா, நீங்க தான் அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
என் பொண்டாட்டியை பிடிக்கலையா, நீங்க தான் எனக்கு திருப்பி சொல்லணும், சொல்லியே தீரணும்.
ஆஹா.
நிறுத்துங்கடா, இதான்டா என் தீர்ப்பு. இந்த சம்சாரம் நீ வச்சுக்கோ, இந்த இட்லி குண்டான நீ வச்சுக்கோ. போங்கடா, இந்த பஞ்சாயத்து கலைஞ்சிட்டு போங்கடா.
மனச புழிஞ்சு புட்டியே.
இந்த தீர்ப்புல உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் பிரச்சனை இல்லல்ல?
எனக்கு அடி இருந்தாலும் என் பொண்டாட்டி எனக்கு தான்டா வேணும்.
பொண்டாட்டி கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பா, நீ அவளையே மாத்தி விட பாக்கியா?
பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா? தாறுமாறா லவ் பண்றியா? தாறுமாறா.
நீ தலைவரா இல்ல மாமாவா? மூக்குல குத்திடுவேன்.
நீ மூக்குல குத்துனா நான் கைய கால கடிச்சிருவேன். தலைவர் 50 பேரே சட்டி வாங்க போட தெரியல. கோமணத்தை கட்டிட்டு வந்துங்க பாருங்க. மாதிரி ஊர் தலைவர் வேண்டாம், வேண்டாம், ஊரே நாரி போகும்.
நாரி போகும்.
வீடியோ
ஷேர் பண்ணுங்க.
Bye bye.
வீடு கலக்கலா இருக்கும்.
இது எங்க.